அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகர். நான் என்னுடைய அனுபவத்திலே நான் பார்த்தது எல்லாம், நான் மனசு வச்சா எல்லாம் செய்வேன், என்னால் எதுவுமே முடியாதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா. மனசு வச்சா எல்லாமே செய்துட்டா நீ யாரு? ஆமாம், நீ தான் ஆண்டவன், நீ தான் எல்லாம் படைக்கிறவன், ஒன்றும் நடக்காது. அதாவது உன்னுடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 3 கூடியவன் பிரமாதமாக வந்துவிட்டால் நீ நினைத்ததை சாதிக்கிறாய். சரி, ஒரு காலத்துல எல்லாம் ஜெயிச்சையா, இப்ப எது தொட்டாலும் தடை, எது தொட்டாலும் ஃபெயில். ஏற்கனவே நினைச்சதெல்லாம் சாதிச்சியே, இப்போ ஏன் தோத்து போற? பார்த்தா இப்போ உன் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி தசை வந்துட்டான். முதல்ல நீ நினைக்கவே முடியாது, நினைக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய சிந்தனை இருக்காது. உடல் சோர்வு, உடல் நலம் சரியில்லை, பல பிரச்சனை. என்னையா எதுவும் பண்ணல, அடப்பாயா உடம்பே சரியில்லை, என்னத்தையா பண்றது? அதே நீ ஒரு காலத்துல என்ன சொன்ன? நான் மனசு வச்சா என்ன வேணா செய்வேன், நான் அதை சாதிப்பேன், இதை சாதிப்பேன். ஒன்றும் நடக்காது. சப்த நாடி அடங்கின மாதிரி உட்காந்து இருக்க வேண்டியதுதான். சாதாரணமா நம்ம தூங்குறப்போ ஒரு கையை தலைக்கு வச்சு தூங்குவோம். சிலர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. காலையில் எழுந்துக்கிறப்போ அந்த கையை தூக்க முடியாது, ரத்த ஓட்டம் சரியா இல்லை, திமிரு பிடித்த மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு சின்ன டவலை கூட உன்னால் தூக்க முடியாது. ஆம், எப்படி திமிர் பிடித்து கொண்டதோ அதை போலத்தான் உன்னுடைய நேரம். உன்னுடைய நேரம் சரியாக இல்லை என்றால் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே தப்பாக நினைக்காதீர்கள், எதையும் நான் என்று சொல்லாதீர்கள். மேலே ஒருவன் இருக்கிறான், அவன் செய்ய வைக்கிறான், நீ செய்கிறாய், அவ்வளவுதான். மற்றபடி உன்னால் ஒன்றும் சாதிக்க முடியாது. நன்றி, வணக்கம்.